இந்த ட்ரெஸ்ஸை போட்டுக்கிட்டு நீங்களும் உங்க கூட என்னையும் சேர்த்து என் ப்ரோ மட்டும் பார்த்தாருன்னா,
பார்த்தாருன்னா
இந்த ஸ்டூடெண்ட் எல்லாம் கடத்தினது நான் தான் சொல்லி என்னைய கூப்பிட்டு உள்ள உட்கார வச்சாலும் வச்சிருவாரு.
அப்படி இல்லாம பண்ணுவாரு?
ஆ, அதெல்லாம் நல்லா பண்ணுவாரு.
அப்படின்னு அவர் கண்ணுல படம் முன்னாடி ஓடிடுவோமா?
அப்போ எங்க மைனி?
சார், நேத்து தானே சார் பொண்ணு பார்த்துட்டு வந்திருக்கு, அதுக்குள்ள என்ன மைனி?
எனக்கு அவங்கள ரொம்ப பிடிச்சிருக்கு.
உங்களுக்கு பிடிச்சி என்ன செய்ய, உங்க அண்ணனுக்குள்ள பிடிக்கணும். ஆமா, அவங்க இந்த ஸ்கூல்ல தானே வேலை பாக்குறாங்க. உங்க அண்ணன் இங்கேயே என்கொயரிக்கு வந்திருக்காரு, அப்ப பாத்துருப்பார்ல?
பாத்துருப்பாரு, அவங்களையும் சேர்த்து என்கொயரி பண்ணிருப்பாரு.
ஐயோ, என்ன மனுஷன் அந்த ஆளு.
Hello ma'am.
ஆ சரி சரி, சாரி. நானும் அப்படித்தான், கடமைன்னு வந்துட்டா யாரையும் பார்க்க மாட்டேன், எல்லாரையும் விசாரிச்சிடுறது தான்.
ஆமாமா, அதான் இப்ப கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி பார்த்தனே அங்க டிராபிக்ல.
ஆனா உங்களை காப்பாத்தி விட்டது தப்பா போச்சு சார்.
சரி சரி விடுங்க.
சி, ஒரு போலீஸ்காரியா இருந்து என்ன வேலை பார்க்க வந்திருக்கேன், எனக்கே என்னை நினைச்சா அசிங்கமா இருக்கு.
ஒரு டாக்டரா இருந்துகிட்டு நானும் என் வேலையெல்லாம் விட்டுட்டு என்ன வேலை பார்க்க வந்திருக்கேன். எனக்கும் என்ன நினைச்சா.